திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சீருடைகள் தைத்து தரும் பெண் ஊழியர்கள் இன்று ஆட்சியர் அலுவலகத்தில் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு வருடமும் மாணவ மாணவிகளுக்கு தைத்து தரப்படும் சீருடைகளை இந்த வருடம் அரசு தனியார் துறைக்கு தருவதாக அளிக்கப்பட்ட விளம்பரத்தை தொடர்ந்து இன்று ஆட்சியர் அலுவலகத்தில் கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை சமாதானப்படுத்த முயலும் அதிகாரியோடு மக்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஒரு சில மகளிரின் பேட்டி இதோ.
தைக்கிறத சொல்லுப்பா. நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து எப்ப தைச்சோம், நம்ம எந்த சொசைட்டி, நீங்க எந்த சொசைட்டி?
சொல்லுங்க. ஆ பேச
நாங்க வந்து திருச்சி மாவட்டத்துல இருந்து மூணு சொசைட்டி செயல்படுது சார். மூணு சொசைட்டி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த மூணு சொசைட்டில ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் மெம்பர்களுக்கு மேல தச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுல அதிகமா வந்து பாதிக்கப்பட்ட மெம்பர்கள் தான் அதிகம். பெண்கள் வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண், விதவை பெண், ஊனமுற்றவர்கள், இந்த மாதிரிகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து சொசைட்டி உருவாக்குனது. ஐம்பது பைசாவில் ஆரம்பிச்சு இன்னைக்கு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கூலி வந்துகிட்டு இருக்குது. இது ஆதி திராவிட துணி ஒரு நூறுரூவா ரேட்டு வரும்போது அது வந்து வெளியில போயிருச்சு சார். அதுவும் வந்து எங்களுக்கும் தெரியாது. இதுவும் இப்போ பேப்பர்ல மூணு நாளைக்கு முன்னாடி பேப்பர்ல பார்த்தது இப்போ கண்டுபிடிச்சி இது மாதிரி வெளியில இந்த துணி சத்துணவு துணி வெளியில போயிடக்கூடாது, இதனால நிறைய மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, இது திருப்பி எங்களுக்கே கொடுக்கணும் அப்படிங்கிறத கோரிக்கையை நாங்கள் கொண்டு வந்தோம்.
பேப்பரில் என்னென்னு விளம்பரம் கொடுத்துருக்காங்க?
இந்த சத்துணவு துணி தைக்கிறத வந்து வெளியில மகளிர் சுய உதவி குழுவுக்கு போறது மாதிரியும் வெளி டைலருக்கு கொடுக்கறது மாதிரியும் பார்த்து படிச்சோம் சார்.
ம்
அது
அந்த விளம்பரம் இருக்குங்களா?
ஆ இருக்கு சுய உதவி குழு மூலியமா வச்சு தைக்கிற மாதிரி இது பண்ணி.
அதை காட்டுங்களா அதை? ஓகே, நான் என் நம்பர் தரேன், என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க அதை, சரிங்களா?
இந்தாங்க சார்.
இப்போ நீங்கள் இதை எத்தனை வருஷமாக அந்த துணி தைக்கிற வேலை பார்த்து?
இது நாற்பது வருஷமா தைக்கிறோம் சார்.
நாற்பது வருஷமாக தைச்சிட்டு இருக்கீங்க.
நாற்பது வருஷமா தைக்கிறோம்.
ஆ, இப்போ வந்து உங்களுக்கு கொடுக்குறது வந்து எவ்வளோ? ஒரு பேண்ட்டுக்கு நாற்பத்தி ஒரு ரூபா கொடுக்குறாங்களா?
பேண்ட்டுக்கு மட்டும்தான் சார் ரேட் அதிகம்.
ஆ,
மற்ற ஸ்கர்ட்டு பிளவுஸுங்க வந்து பதினஞ்சு ரூபா, பன்னெண்டு ரூபா, இருபது ரூபா இவ்வளவுதான் சார், அதிகபட்சமே கிடையாது.
அது உங்களுக்கு பணம் வந்துருச்சுங்களா? அது கரெக்டாக வந்துடுது.
ஆமா, கரெக்டா வந்துடும் சார். அதெல்லாம் வந்து இப்ப தனியாருக்கு கொடுக்குறாங்க.
இப்போ வந்து தனியாரை கொடுக்குறேங்கிறாங்க. ஆ,
இப்பதான் கூலி ஏத்துறேன்னு சொல்லிருக்காங்க சார்.
இப்பதான்
ஓகே ஓகே.
ஏத்துறேன்னு சொல்லணும்னா இந்த இது பிரச்சனை வந்துருச்சு, ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஆ,
நாங்க இப்ப சரியா தைக்கிறது இல்லையா, தையல் சரியில்லையா, துணி போய் சேரவும் இல்லைங்கிறாங்க. எப்படி அதுன்னு தெரியல எங்களுக்கு.
அப்போ இத்தனை நாள் சரியாக இருந்த பேண்ட் ஷர்ட்டு இப்போ வந்து சரியில்லை, ஜிப் இல்லை, பட்டன் இல்லை, ஏதாவது ஒரு
ஆ இப்ப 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 சரியில்லைன்னு சொல்றாங்க சார்.
அப்படி சரியா இல்லைன்னா கூட எங்க கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா நாங்க சரி பண்ணி கொடுக்க போறோம்.
காரணம். சரி,
அது வெளியில கொடுக்கறதா வந்து
ஒரு நம்பர் இருக்கும்.
சார், ஒரு பிளவுஸ்
அப்ப அந்த நம்பரை பார்த்து இவங்க கொடுத்துடலாம்ல, இவங்க தைக்கிறது வந்து சரியில்லைன்னு சொல்லலாம்ல.
ஆ ஒரு சட்டை இப்ப தைக்கிறோம்னா அதுல
ம்
எல்லாத்தையும் வந்து சரியில்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல கவர்மெண்ட்.
எல்லாத்துலயுமே
ம்
ஒரு மெம்பருக்குன்னு ஒரு நம்பர் இருக்கு. அப்ப அவங்களுக்கு அந்த இதை பார்த்துட்டு நீ சரியா தைக்கல அப்படின்னு சொல்லலாம்ல.
ஒவ்வொரு மெம்பருக்கும் ஒரு நம்பர் இருக்கு.
அதை எதுவுமே சொல்லாம ஒட்டு மொத்தத்திலுமே சரியில்லை அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
நிச்சயமா.
சார், சட்டையில வந்து லேபிள் இருக்கும். லேபிள் கூட நான் அவங்கவுங்க சொசைட்டி மெம்பர்ஸோட நம்பர் இருக்கும். அப்புறம் இந்த சைஸ், இப்போ இது யார் தைச்சது, எந்த மன்னார்புரமா இல்ல கே கே நகரா இல்ல கிராஃபட்டியா அப்படிங்கிறது ஃபுல் டீடைல்ஸ் இருக்கும் அதுல.
அந்த மாதிரி ஒவ்வொரு
அப்ப அந்த இதை வந்து நீங்க பார்த்துட்டு கூட இவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு கூட ரிஜெக்ட் பண்ணிக்கலாம், இல்ல வார்னிங் கொடுக்கலாம் மூணு வாட்டி. அப்புறம் ஏன் இப்படி தைக்கிறவங்களே இல்லைன்னு சொல்லிட்டு கூலி ஏத்துனதுக்கு அப்புறம் இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப அதுதான் எங்களுக்கு
இல்லைன்னு வந்து தனியாருக்கு கொடுக்குறாங்க.
கம்மியான ரேட்டுக்கெல்லாம் தச்சாங்க சார்.
இது வந்து சத்துணவு சமூக நலத்துறை செஞ்சாலும் பரவாயில்ல, இது கல்வித்துறை கிட்ட
இப்ப ரேட்டு கூடயும் எங்களை விட மாட்டேங்கிறோம்.
இதை பத்தி நாங்க யாருக்கும் பேசவும் இல்லைல்ல.
போனாலும் பரவாயில்ல, அது பிரச்சனை கிடையாது.
இப்படி
ஆ இது
எங்களுக்கு எந்த துறைக்கு போனாலும் மெம்பருங்களுக்கு எங்களுக்கு தான் வரணும், துணி எங்க சங்கத்துக்கு தான் வரணும்.
நாங்க மாத்த போறோம்னு சொல்லவும் இல்ல.
இப்போ அதிகாரி என்ன சொல்கிறாரு இப்போ நீங்கள் கேட்டதுக்கு?
இப்ப என்ன அவங்க என்ன சார் சார் என்னைக்கு அவங்க சரியான பதில் சொல்லியிருக்கிறாங்க? சும்மா சாம்பிளுக்கு நாங்க ஐம்பது ஸ்கூல்ல ஒதுக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ஆ
சாம்பிளுக்கு அனுப்புனது ஆதி திராவிடர் அப்படிதான் சார் போயிடுச்சு. அது நூறு ரூபா ஒரு துணி தைச்சா நூறு ரூபா சார்.
அப்படிதான் அமுச்சுட்டு போயிட்டாங்க
அது அது கடைசி வரைக்கும் எங்களுக்கு முழுசா வந்து சேரல.
ம்
மூணு வருஷம் ஆச்சு நாங்க தச்சு வரவே இல்லை.
சார். ஒரு நிமிஷம்க்கா, ஆதி திராவிடர்னு சொல்றாங்க. இப்ப இந்த சொசைட்டில மூணு சொசைட்டிலுமே ஆதி திராவிடர் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அது எப்படி ஆதி திராவிடருக்கு தான் போயிருக்குன்னு எப்படி அவங்க சொல்றாங்க?
ம்
அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு தான் இதை கொடுத்துருக்கோம் அந்த துணியை அப்படிங்கிறாங்க. இப்ப மூணு சொசைட்டிலுமே ஆதி திராவிடர் இல்லையா? அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்ப அந்த வாழ்வாதாரம்? அதான் கேள்வி சார். இப்ப
ஆதி திராவிடத்துங்கிறது ஒரு சூழ்நிலை
இல்லை சொல்லுங்கள்.
இல்ல சார், அதான் ஆதி திராவிடத்துல ரொம்ப நாளைக்கு இப்போ அது முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தி ஆறு ரூபா இப்படி தான் சார் தச்சோம். இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் அதுக்கு கூலியை
ம்
கூலி ஏத்தணும்னு டக்குன்னு எல்லாம் மாறிட்டாங்க சார்.
உயர்த்தி கொடுத்தாங்க. கொடுத்து அது ஒரு வருஷம் கூட நாங்கள் ஒரு வருஷம் தான் தச்சோம். அதுக்கான கூலி இன்னும் பாதி வரல, பாதி தான் போட்டிருக்கிறாங்க. இப்போ ரெண்டு வருஷமா நாங்கள் அதை தைக்க கிடையாது. அந்த துணி த கேட்டாக்கா தனியாருக்கு போயிருச்சு, இதுவும் அது தனியாருக்கு தான் போக போகுது அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு ஸ்கூலு ஸ்கூலாக போய் அளவெடுக்க போக சொன்னாங்க. நாங்கள் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் போய் அறுபது ஒவ்வொரு இந்த காவேரி சொசைட்டியில் மட்டும் அறுபத்தி ஆறாயிரம் பசங்களை போய் நாங்கள் அளவெடுத்துட்டு வந்திருக்கிறோம். அதை ஆப்பில் ஏற்றுன்னு சொல்லி அதுவும் சரிப்பட்ட முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி தான் இந்த பேப்பரில் பார்த்தோம் தனியாருக்கு
இதுக்கெல்லாம் பணம் ஏதாவது கொடுத்தாங்களா?
அதெல்லாம் எதுவும் கை
கவர்மெண்ட்ல கொடுக்கல சார்.
எதுவுமே கிடையாது.
காசு தான் சார், எங்க கை காசு தான்.
உங்கள் கை காசு. ம்
நாங்க தான் செலவு பண்ணி அளவு எடுக்கிறோம். ஒவ்வொருத்தரும் குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிருக்கு. ஏழு நாள் போயிருக்கிறோம்.
எல்லாமே
ஏழு நாள் ஒவ்வொரு ஸ்கூலையும் அஞ்சு கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர் இப்படிதான் நடந்து போயிருக்கிறோம்.
அம்மா அம்மா
கிலோமீட்டர் மண்ணா மணப்பாறை அது உள்ளார பாத்தீங்கன்னா காடு, அதுக்குள்ளார எல்லாம் அடிச்சு போட்டுட்டு போனா கூட தெரியாது.
ஸ்கூலை கண்டுபிடிக்கிறதே போதும் போதும்னு ஆயிடுச்சு சார். எந்தெந்த காட்டுக்குள்ள
நாங்களும் அந்த அளவுக்கு இருந்தோம்னா பசியும் பட்டினியும் தான்.
எல்லாரும் காட்டு பகுதி போயிருக்காங்க
சாப்பாடு இருந்து இல்லாமையும் தண்ணி இருந்து இல்லாமையும் நாங்க போய் அளவு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஸ்கூலு அப்படி இருக்கையில இவங்க வந்து அளவு எடுத்தாந்து குடுன்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் வந்து இப்படி பண்றாங்க.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்
ஃபோன் நம்பரா இருக்கு எனக்கு.
இருப்பா ஒரு நிமிஷம்.
அப்படின்னு சொல்லி நாங்களும் இந்த அளவு எடுத்து சிறப்பாக தைச்சி தரோம்னு சொல்லி சொல்லி தான் இப்போ இது பண்ணி தான் இந்த வாங்கியிருக்காங்க. அதனால் நீங்கள் செய்யுங்க. இந்த உங்களோட நம்ம இந்த தக்க வைக்கணும், நம்ம தச்சு அந்த கம்ப்ளைண்ட்டை ப்ரூவ் பண்ணுங்க. இந்த வாட்டி தச்சு அதனால தான் காலர் இல்லைன்னா காலர் கேன்வாஸ் கேட்டிருக்கோம். இப்போ என்ன கூடுதலாக கூலியும் கேட்டிருக்காங்க.
கொஞ்சம் நகர்ந்துக்கோங்க அம்மா, கொஞ்சம்.
ஸோ அடுத்து கூலி கண்டிப்பாக உயர்வு வரும்.
தமிழே தமிழே ஏய்
வேணாம் வேணாதுமா சொல்லிடுமா. இல்லை இல்லை
துணி போகக்கூடாதுங்க
அது நம்ம சொல்கிறோமா துணி சொல்கிறோம்.
சொல்லியாச்சுமா, அது கவர்மெண்ட் அதுவும்
தையல் வந்து ஒரு தவறு கூட செய்யல.
இல்லை இல்லை, வராது வராது.
அளவு மட்டும்தான் வித்தியாசம்.
ஆமா, துணி இருங்க, துணி துணிக்கு சொல்லியாச்சு.
அளவு அது வந்து ஸ்டாஃபுங்க தப்பு, ஸ்கூல் வாத்தியாருங்க தப்பு.
ஹேண்ட்லூம் கார்பரேஷனில் பேசியாச்சுமா. கட்டிங் வந்து பேட்டர்ன் இப்போ பத்து பேட்டர்ன் இப்போ இருபத்தாறு டிசைன் பண்ணிட்டு இருக்காங்கம்மா. இதில் சைஸ் இந்த வாட்டி கண்டிப்பாக அந்த பிரச்சனை வராது. துணியில் பிரச்சனை வராது, கட்டிங்லேயே பிரச்சனை வராது, கேரண்டி வராது. வ- வரல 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 ஆ வரல ஆ இல்லைம்மா, சரியா வராது வராது வராது.
போன தடவை வரல, நல்லா கரெக்டா வெட்டி கொடுத்தாங்க.
இந்த பேட்டர்ன் மாற்றிட்டாங்க.
வெளியில போன ரொம்ப
வருதுமா, எல்லாம் பேட்டர்ன் போட பிரச்சனை, துணி பிரச்சனையே வராது, கலர்லாம் வராது சொல்லிட்டாங்க.
வெளியில விடக்கூடாது சார், எங்களுக்கு அதான் வேணும்.
நம்ம வந்து நல்லபடியாக தைச்சி கொடுப்போம்.
ஸ்கூல் எப்படிங்க சார் வேணும்?
இப்போ உங்கள் கோரிக்கை.